உணவு கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி மருந்து கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது. உணவு கட்டுப்பாடு, மருத்துவ கட்டுப்பாடு. மருத்துவத்துக்கு கட்டுப்பாடே கிடையாது. உணவில் எப்படி கட்டுப்பாடே இல்லையோ அதே மாதிரி மருத்துவத்துக்கும் நம்ம கட்டுப்பாடே இல்லாமல் தான் மருத்துவத்தை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். எப்படி உணவில் வந்து எது கட்டுப்பாடு? மனித உயிர்கள் உண்ண வேண்டிய உணவு எது? மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றது தான் உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடுன்னா என்ன? மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும், அதுதான் உணவு கட்டுப்பாடு. பிற உயிரினங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளெல்லாம் மாமிசம் என்பது மனித உணவுகள் கிடையாது. தானியம் என்பது மனித உணவுகள் கிடையாது. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. தேன் என்பது மனித உணவுகள் கிடையாது, அது தேனீக்களுக்கான உணவு. அப்போ மனித உணவுகள் எதுன்னு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதை மட்டுமே சாப்பிடு, உனக்கு வந்து நோய் வரும். இதுதான் உணவு கட்டுப்பாடு. இதை மட்டுமே மனித உணவுகள்னு நான் எதெல்லாம் சொன்னனோ அதை மட்டுமே சாப்பிட்றது தான் உணவு கட்டுப்பாடு. அது மாதிரி மருத்துவத்துலேயும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. மருந்து கட்டுப்பாடு, மருத்துவ கட்டுப்பாடு. எப்படி உணவு கட்டுப்பாடு, இதை மட்டும்தான் நான் எதெல்லாம் மனித உணவுன்னு சொல்லி சொன்னேனோ அதை மட்டும்தான் சாப்பிட்றது உணவு கட்டுப்பாடுன்னு சொன்னேன். அது மாதிரி மருத்துவ கட்டுப்பாடும் இந்த உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டது தான். எதையெல்லாம் நீ சாப்பிடணுமோ அந்த உணவுகளிலிருந்து தான் உனக்கான மருந்து தேவைப்படுகிறது. அதிலே மருந்து இருக்குது. அதனால் மருந்துன்னு நீ எதையாவது சாப்பிட வேண்டிய கட்டாயம் வந்தால் கூட அப்போ கூட நீ வந்து அதுக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. மாமிசத்துலேருந்து மருந்துகளை எடுக்காத, மாமிசத்துலேருந்து மருந்துகளை எடுக்கக்கூடாது. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதிலேருந்து மருந்துகளை எடுக்காத. தேனை வந்து மருந்தாக நினைக்காத. அது மனித உணவே கிடையாது முதல்ல. அதுலேருந்து நீ உன்னுடைய உணவு எதுவோ அதிலிருந்து தான் உனக்கான மருந்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் மருந்து கட்டுப்பாடு, மருத்துவ கட்டுப்பாடு. அதனால் வந்து ஏன்னா மருந்தும் ஒரு வகையான ஒரு உணவு தான். நம்ம வந்து ஒரு லேகியம் சாப்பிட்றோம், உணவு தானே, அதுவும் வயிற்றுல போகுது, சுவைத்து சாப்பிடுகிறோம். ஒரு லேகியம் சாப்பிட்றோம், ஒரு பொடியை சாப்பிட்றோம், சூரணத்தை சாப்பிட்றோம், அதை சூரண வாயில் போட்டு தண்ணியை குடிக்கிறோம், அதுவும் ஒரு வயிற்று நேரம் ஒரு உணவு தானே, வேறு இறப்பைக்கு தானே போகுது. அப்படி இருக்கும்போது நீ உணவு கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி மருந்து கட்டுப்பாடு. எதையெல்லாம் நீ சாப்பிடலாமோ எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அந்த உணவுகள்லேருந்து எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அது அவற்றிலிருந்து உனக்கான உணவை நீ உனக்கான மருந்தை எடுக்காத. மாமிசத்திலிருந்து மருந்து எடுக்காத, மாமிசத்திலிருந்து மருந்தை பெறாதே. அதுமாதிரி பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதிலேருந்து மருந்தை பெறாத. தேனிலிருந்து மருந்தை பெறக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது உணவு கட்டுப்பாடு தான் மருந்து கட்டுப்பாடு. உணவுலேருந்து தான் உனக்கான மருந்தையும் எடுத்துக்கணும். நீ எதையெல்லாம் சாப்பிடலாமோ அதிலிருந்து தான் உனக்கான மருந்தையும் பெறுவதாக இருந்தால் அதிலிருந்து தான் பெற வேண்டும். மருந்துனாலே நீ கட்டுப்பாட்டை இழந்துடக்கூடாது. ஏன்னா நோய் வந்துருச்சுனாலே மனுஷனுக்கு மனித மரண பயம் வந்துடும். எதையாவது சாப்பிட்டு என் நோய் குணமானா போதும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன வேணாலும் உனக்கு ரத்தம் கம்மியாக இருக்குது, போய் ஆட்டோட ஈரலை எடுத்து சாப்பிடு, சோரட்டி எடுத்து சாப்பிடு அப்படின்னோடனே தினமும் ஆட்டு ஈரலுக்கு வரிசையாக நிற்பாங்க எல்லா மக்கள். காலங்காத்தாலே சோரொட்டியை வாங்குறதுக்காக வரிசையாக நிற்பாங்க. இத்தினூண்டு சோரொட்டியை வாங்குறதுக்கு அது 100 ரூபான்னு வாங்க, 1 கிலோ அது மாதிரி. அதை போய் வாங்கி டெய்லி சாப்பிட்டு எப்படியா ரத்தம் ஊறிடாதா அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால் எப்படி உணவு கட்டுப்பாடு இருக்கோ அது மாதிரி மருந்து கட்டுப்பாடும் இருக்குது. எது உணவு கட்டுப்பாடோ, எதை நாம் சாப்பிட வேண்டுமோ, எதை நாம் சாப்பிடக்கூடாதோ, எதை சாப்பிடக்கூடாதோ அதிலிருந்து உனக்கான மருந்தை பெறாத. மாமிசத்துலேருந்து மருந்து எடுக்காத, பால்லேருந்து மருந்து எடுக்காத, தயிர், மோர், வெண்ணெய், நெய், தேன் இதிலேருந்து மருந்தை பெறக்கூடாது, மருந்து தயாரிக்கக்கூடாது. இதுதான் மருத்துவ கட்டுப்பாடு, மருந்து கட்டுப்பாடு. ஏன்னா மருந்துக்காக கூட நீ மாமிசத்தை சாப்பிட்டேன்னா உனக்கு மூட நம்பிக்கைகள் ஏற்படும். மருந்துக்காக கூட நீ தேன் சாப்பிட்டேன்னு வச்சுக்கேன், உனக்கு மூட நம்பிக்கை ஏற்படும். உன் மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. மனித உயிர்களுக்கு போல் மனித தன்மையோடு உன் மூளை வேலை செய்யாது. உன் மூளைக்கு வந்து ஒரு மிருகத்தன்மை வந்துவிடும். இப்போ தேன் சாப்பிட்டா தேனீக்களோட அந்த தன்மை வந்துடும், தேனீக்களோட தன்மை வந்துடும். தேன் சாப்பிட்டா, மாமிசம் சாப்பிட்டா மிருகத்தன்மை வந்துவிடும். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடும்போது தான் நம்ம மனித தன்மையோடு இருப்போம். இப்போ தேன், அப்போ தேனோட தன்மை எது? அது ஒரு கொலைகார ஒரு உயிரினம் தான். தேன்கிறது, தேனீக்கள் வந்து ஒரு கொலைகார உயிரினம் தான். ஒரு 3 தேனீக்கள் ஒன்றை கொட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மலை தேனீக்கள் இருக்குல்ல, அது ஒரு 3-4 தேனீக்கள் ஒன்றை கொட்டிருச்சுன்னா நீ செத்து போயிடுவ, செத்து போயிடுவ. அந்தப்போ அது ஒரு கொலைகார தேனி தானே, ஒரு நல்ல பாம்பு மாதிரி தான், ஒரு பாம்பு மாதிரி தான். ஒரு தேனிங்கிறதும் ஒரு பாம்பு மாதிரி தான், ஒரு கொலைகார உயிரினம் அது. அதனால் வந்து அந்த தேனை நீ சாப்பிட்டேன்னா உனக்கு மிருகத்தன்மை வரும். ஏன் தேனை சாப்பிடக்கூடாது? தேனை சாப்பிட்டாக்கா நீ ஒரு மிருகமாக மாறிவிடுவாய். நீ ஒரு கொலைகார குணம் உனக்கு வர ஆரம்பிச்சிடும் தேன் சாப்பிட்டாக்கா. அதனால் வந்து தேனீக்கள் என்பது ஒரு கொலைகார உயிரினம் தான், கொலைகார பூச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அது நமக்கு நன்மை செய்கிறது, அதுக்காக அதை நம்ம பழிக்கலை. அது அதுக்கான பாதுகாப்பு. அதை கஷ்டப்பட்டு தேடின அந்த தேனை யாராவது திருடிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் அது எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தேனை தேடுது. பூக்கள்லேருந்து அந்த தேனை எப்படி தான் எடுக்குதோ தெரில. அந்த பூக்களில் தேன் இருக்குது, அதோட இதை எப்படி தான் அதை வந்து எடுத்து சின்ன சின்னதாக சேர்த்து அந்த தேன் கூட கட்டுது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தேனீக்களோட உழைப்புனால தேன் கிடைக்குது. அதை திருடிடக்கூடாது. திருடுனா அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை தான் அதுக்கு தான் இயற்கை வந்து கொட்டுகிற திறனை அந்த தேனீக்களுக்கு கொடுத்துருக்கிறது. யாராக வந்தால் நீ கொட்டிடு, உன்னை திருடுவாங்க, உன்னுடைய உழைப்பை திருடுவார்கள், அதனால் அப்படி வந்தாங்கன்னா கொட்டிடு. அப்போ ஒரு 3 தேனீக்கள் கொட்டிடுச்சுன்னா நீ செத்துருவ. ஒரு 4 தேனீக்கள் ஒன்றை கொட்டிடுச்சு, 4 வாட்டி கொட்டிடுச்சு அப்படின்னா, பெரிய பெரிய தேனீக்கள் ஒன்றை கொட்டிடுச்சுன்னா நீ செத்தே போயிடுவ. அப்போ அது ஒரு கொலைகார மிருக உயிரினம். அது தேனீக்கள் வந்து ஒரு மிருக உயிரினம்.
அதனால் அந்த தேனை சாப்பிட்டேன்னா உனக்கு மிருக குணம் தான் வரும். அது மாதிரி மாமிசம் சாப்பிட்டா உனக்கு மிருக குணம் வரும். அதனால் வந்து அந்தந்த உணவை சாப்பிட்டா அந்தந்த அந்தந்த புத்தி வரும் நமக்கு. அப்படிங்கிறது மாதிரி உணவு தான் நமது சிந்தனையை தீர்மானிக்கிறது. அதனால் மனித உணவுகள் எதுவோ அதை மட்டுமே சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம மனித உயிர்களாக வாழ முடியும், மனிதத்தன்மையோடு வாழ முடியும்.